பேசும் அடுக்கு மொழியில் அவர் சொன்னார் சொன்னார் அவங்கள தான் சொன்னாங்க ஒரு வாரிசு வருவார் வள்ளலாருக்கு வாரிசு முத்துராமலிங்க தேவருக்கு வாரிசு அப்புறம் எல்லாருக்கும் இப்படி ஒரு சர்க்கஸ் கம்பெனி யாராவது ப்ரெஸ் மீட்டையே பொதுக்கூட்டம் மாதிரி கை தட்டி ரசித்து பொது கூட்டத்துலயே அப்படி சுத்தி பாக்குறது இல்ல ப்ரெஸ் மீட் இங்க இது ஒரு கம்பெனி இன்னொரு கம்பெனி இன்னும் ரிலீஸ் ஆகாம கஷ்டப்படுது டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும் உங்க ஆரோக்கியத்தை வீட்டு தரும் சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை இயற்கையான வழிமுறை அனைத்து கிடைக்கும் ஆரிய மடிவரடிகளும் திராவிட கோட்டையும் என்ற ஒரு இந்த மாபெரும் நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் ராமகிருஷ்ணன் அவர்கள் உட்பட மேடையில் இருக்கும் தோழர்கள் அனைவருக்கும் வருகை தந்திருக்கின்ற பார்வையாளர்களாக வந்திருக்கின்ற தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் மானமுள்ள ஆயிரம் பேரோடு போராடலாம் மானமில்லாத ஒருவனோடு போராட முடியாது இது தந்தை பெரியார் சொன்னது இப்போ நம்முடைய பிரச்சனை என்னன்னா ஆங்கிலத்தில் ஒரு ஒரு சொற்றொடர் உண்டு பிரிங்கிங் அவுட் த பர்சன் அப்படின்னு எல்லா மனிதருக்குள்ளும் நல்ல பண்புகள் உயர் பண்புகளும் இருக்கும் நம்ம கற்றுக்கொண்ட அல்லது இயல்பாகவோ சமூகத்தினால் பதிந்த தீய செய்திகளும் மனதில் இருக்கும் ரெண்டும் உள்ளது தான் மூளை அதில் எது மேலே வரணும் என்பது அந்த மனிதர் திட்டமிட்டு தன்னை செதுக்கி கொண்டு இதுதான் ஒரு பண்பான வாழ்க்கை நடைமுறை எடுத்துக்காட்டு ஒழுக்கம் என்று தன்னைத்தானே வடிவமைத்து கொள்ளுவது ஆனால் அப்படி உள்ளவர்களை கூட எதிரில் இருக்கிற ஒரு ஆள் நினைச்சா சீண்டி அவரையே கெட்ட வார்த்தை பேச வைக்க முடியும் அதுக்கு வந்து ஒருத்தருக்கு ரொம்ப சாமர்த்தியம் வேணும் அந்த சாமர்த்தியம் உள்ள ஒருத்தரோட நம்ம இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறோம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும் ரெண்டாவது ஒரு எடுத்துக்காட்டை சொல்லணுன்னா பொதுவாக அந்த கொசு வந்தால் அடிச்சிடலாம் கொசு எப்படி அடிக்கிறதுங்கிறதுக்கே பல டெக்னிக் உண்டு ஒவ்வொருத்தர் அவ்வளவு தந்திரமாகவும் டபார்னா அடிப்பாங்க ஈ அடிக்கிறதுக்கு கொஞ்சம் யோசிக்கணும் அதை விட சிக்கலானது என்னென்னா பச்சை ஒரு பூச்சி இருக்கும் பாத்திருக்கீங்கல்ல பச்சை வண்ணத்துல ஒரு பூச்சி அது பார்க்க அழகா இருக்கும் அது ஊற ஆரம்பிக்கும் நம்ம அதை அடிச்சிட முடியாது ஏன் அடிச்சா அப்படி நாரும் அந்த பூச்சி நம்ம கையில பட்டுட்டா கூட அந்த நாற்றத்தை நம்மளால தாங்க முடியாது இப்போ அப்படிப்பட்ட பூச்சிகளை தமிழ்நாட்டில் இறக்கி விட்டுருக்காங்க நம்ம பூச்சியவும் வெளியேற்றணும் சுத்தமா அடித்து நகற்றமும் வந்துடக்கூடாது நம்ம கையவும் பாத்துக்கணும் இவ்வளவு சிக்கலான இடத்துல நம்மளை கொண்டு வந்து நிறுத்தி இருக்காங்க ஆகவே என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா தோழர்களே இது நம்மை பதட்டப்படுத்துகிற முயற்சி ஆனா நாம பதட்டப்பட்டால் அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்பதை நினைவில் வைத்துக்கணும் எவ்வளவுதான் நம்ம கோவப்பட முடியும் எவ்வளவு உரத்து பேச முடியும் எவ்வளவு கத்த முடியும் அதுக்கு மேல வாடா போடான்னு பேசலாம் அதுக்கப்புறம் நம்மளால அப்படி பேச முடியுமா இல்ல அப்படி பேசுவதனால இந்த பிரச்சனை தீருமா அதை போல தோழர் மனோஜ் அவர்கள் அவருடைய அந்த புகழ்பெற்ற காணொளிகளை நானும் பார்த்தேன் பார்க்கணும் நாட்டில் என்ன நடக்குது அதுக்கு நம்ம என்ன எதிர்வினை ஆற்றோம் பார்க்கணும் கேட்டேன் அப்ப எனக்கு சில கருத்துகள் உண்டு இப்படி பேசணுமா அப்படிங்கிறது எனக்குள்ள ஒரு கேள்வி ஆனா இப்படித்தான் எதிர்வினை ஆற்றணும் அப்படின்னு முடிவு செய்வது அவருடைய உரிமை அப்போ சில பேரை கேட்கும் பொழுது அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா இல்லைங்க உங்க மாதிரி எல்லாம் பேசினா புரியாது இப்படி பேசினா தான் புரியும் என்று சொன்னார்கள் அதை மறுபடியும் யோசிச்சு பார்க்குறேன் இப்படி பேசினா தான் புரியும்னா எல்லாருக்கும் புரியும் ஆனால் உரைக்குமா உரைக்குமா உணர்வார்களா இப்போ எப்போ ஒருத்தர் வந்து ஒரு ஆணோ பெண்ணோ இதுல நீங்க இதுல பாலின வேறுபாடு கிடையாது பெண்களும் அப்படி பேசுறாங்க ஒரு ஆணோ பெண்ணோ பச்சையா பொய்ன்னு தெரிஞ்சு தந்தை பெரியார் வளர்ப்பு மகளை கல்யாணம் செய்து கொண்டார் அப்படின்னு பேசுறாங்கன்னா தெரிந்த பொய் அப்ப அவங்களுக்கு நீங்க என்ன விதமாக விடை சொன்னாலும் அவங்களுக்கு வந்து அது உணர்ந்து திருந்துகிற ஒரு நிலை இருக்குதா அப்படின்னா இல்ல அப்போ நம்ம வேலை தான் என்ன அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நாம் நம்முடைய பிரச்சாரத்தை விடாமல் செய்வது ஒன்றுதான் அவர்களை அம்பலப்படுத்துவதற்கான வழி அதுக்காக தோழர் மனோஜ் பேசுறது மற்ற தோழர்கள் பேசுறத பேசக்கூடாதுன்னு நான் சொல்லல ஏன்னா ஒருவேளை ஒருவேளை பெனிஃபிட் ஆஃப் டவுட் கொடுத்து கொஞ்சம் உரைக்கலாமும் இருக்கு இல்லையா உரைக்கவும் வாய்ப்பு இருக்கு இல்லையா அப்போ கேப்போம்ல நம்மள சொல்றாங்க ஏன் நீங்க அப்படி பேசலையா அப்படின்னு கேட்கும் போது ஆமா அப்ப நம்ம பேசுறது தப்புதான் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல ஆமா நானும் அப்படி பேசியிருக்க வேணாம் கொஞ்சமாவது அந்த கூட்டத்துல இந்த நாகரீகம் என்பது யாருக்காவது இருந்தால் அந்த ஒருத்தர் திருந்தினா கூட நமக்கு லாபம் தானே அந்த நல்ல எண்ணத்தோட நாம வந்து இந்த கருத்துக்களை வைக்கிறோம் இது அவங்க எந்த அளவுக்கு அவங்களுக்கு புரியுதோ புரியட்டும் நண்பர்களே இன்னைக்கு நாட்டுல நடக்கிற பிரச்சனை என்ன எதுக்காக இந்த பச்சை பூச்சிங்களை இறக்கி விட்டுருக்காங்க இதுதான் ரொம்ப முக்கியம் வீட்டுல திருடு போய்கிட்டு இருக்குது நம்ம வீட்டுல திருடு போய்கிட்டு இருக்குது இன்னொரு பக்கம் வீட்டுக்கு பாதுகாப்பாக இருக்கிற அத்தனை பாதுகாப்புகளும் கரையான வச்சு அரிச்சுக்கிட்டு இருக்குது இன்னொரு பக்கம் தீ வைக்கிறதுக்கு கூட்டம் தயாராக இருக்குது இந்த மூணுக்கு நடுவுல இருக்கிற மக்கள் அந்த ஆபத்தை உணர்ந்து விடாத படிக்கு நம்மை திசை திருப்புவதற்காக இந்த நச்சு பூச்சிகளை இறக்கி விட்டுருக்காங்க உங்களுடைய கவனம் முழுக்க இந்த பக்கம் வரக்கூடாது யாராவது கேட்டமா திருப்பரங்குன்றம் கோயில் விவகாரம் இன்னைக்கு வந்து த தமிழ்நாட்டுல மதுரையை அயோத்தியாக மாற்றுவோன்னு குரல் வந்த பிறகு அந்த முருகன் கோயில வச்சு காவடி தூக்கி வீர தமிழர் முன்னணின்னு இங்க ஒரு கும்பல் ஆடிக்கிட்டு இருந்துச்சு என்ன ஆச்சு அங்க வந்து நின்று அயோத்தியாக விடமாட்டோம் இது எங்க முப்பாட்டன் முருகன் கோயிலு அப்படின்னு வந்து நிக்க வேண்டிய கூட்டம் தந்தை பெரியாரை இடிக்கிறதுக்கு பார்ப்பன கடப்பாரை எடுத்துக்கிட்டு வருவோம் அப்படின்னு பேசுற வேலையை செய்துன்னா நீங்களும் அந்த பிரச்சனையை கவனிக்க முடியாது இந்த இன்னொரு பக்கத்தை விட்டுறவும் முடியாது என்கிற நெருக்கடியை உருவாக்குகிற வேலை அதுக்கு அடுத்து நேற்று ஒரு தீர்ப்பு என்ன இன்னைக்கு நாட்டில் என்ன நடக்குது நேற்று ஒரு தீர்ப்பு இன்னொரு நீதிபதி அதே மதுரையில் என்ன சொல்றாங்க ஒரு நூற்றாண்டாக சனாதனத்தின் மீது திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கு இந்த மாதிரி ஜெனோசைடு சனாதனத்தை ஒழிப்போம் என்பது இனப்படுகொலையை குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க இந்த நீதிபதிக்கு நல்ல செய்திகள்லாம் நம்ம சொல்லணும் இந்த காங்கிரஸ் முக்து பாரத் அப்படின்னு பிரதமர் மோடி அடிக்கடி பேசுவார் காங்கிரஸ் இல்லாத இந்தியா அப்படின்னு அப்ப காங்கிரஸ் இல்லாத இந்தியா என்று பேசுகிற இந்தியாவின் பிரதமர் மோடி காங்கிரஸ் காரர்களை இனப்படுகொலை செய்ய வேண்டும் என்று சொல்கிறாரா அதுக்கு இனப்படுகொலைன்னு நம்ம பொருள் சொல்லலாமா காங்கிரஸ் முக்த் பாரத் அப்படின்னா காங்கிரஸ் இல்லாத பாரதம் அப்ப காங்கிரஸ் இல்லாத பாரதம் எப்படி இருக்கும் காங்கிரஸ்காரர்கள் இருக்கிற வரைக்கும் காங்கிரஸ் இருக்குமே அப்ப காங்கிரஸ்காரர்களை கொலை செய்ய சொல்லி பிரதமர் அதே நீதிபதி முன்னால நம்ம ஒரு வழக்கு போட்டா என்ன டெல்லியில உச்ச நீதிமன்றத்துல இன்னொரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு அதுல இன்னைக்கு நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க கவனிங்க இந்த வழக்கெல்லாம் நீங்க ஏதாவது ஒரு மக்கள் உரிமைக்காக ஒரு வழக்கு போட்டா நீதிமன்றம் நம்மை பார்த்து என்ன கேட்கும் தெரியுமா உங்களுக்கு இதுல என்ன உரிமை இருக்கு வாட் இஸ் யுவர் ரைட் வாட் இஸ் யுவர் லீகல் ரைட் இது உங்களுக்கு நான் ஏன் ஒரு லட்சம் போடக்கூடாது அதுக்கு மேல கொஞ்சம் வாதத்தை வச்சா இதுக்கு மேல பேசுனீங்கன்னா அஞ்சு லட்சம் ஃபைன் இப்படி பேசுகிற நீதிமன்றங்கள் இன்னைக்கு உச்ச ஒரு வழக்கு திருப்பரங்குன்ற மலை மொத்தத்தையும் முழுவதையும் தொல்லியல் துறை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்துக்கணும் அங்க இருக்கிற அந்த சர்வேக்கல் தூண்ல நாள்தோறும் விளக்கேற்றணும் இத வந்து யாராவது அரசியல் சட்டப்படி இந்த மாதிரி ஒரு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்ல முடியுமா நாளைக்கு ஹைகோர்ட்டுக்குள்ள தேசிய கொடிக்கு பதிலாக காவி கொடி ஏத்தணும்னு ஒருத்தன் வழக்கு போட்டா ஏன் அவர் கேட்கக்கூடாதுன்னு நீதிபதிகள் கேட்பாங்களா ஏன்னா காவி கொடியும் இந்த தேசத்தினுடைய தத்துவம் தானே அதை அதை ஏத்துறதுக்கு ஒருத்தருக்கு உரிமை இல்லையா இது உங்களுக்கு சொந்தமா பரவாயில்ல ஏத்துனாதான் என்ன தப்பு வாட்ஸ் யுவர் ப்ராப்ளம் அப்படின்னு கேட்க முடியுமா இன்னைக்கு கேட்கறாங்க உச்ச நீதிமன்றத்தில் இப்படி வழக்கு வந்தா மற்ற நேரங்களில் அந்த வழக்குகளை அப்படி தூக்கி தட்டி எறியக்கூடிய நீதிமன்றம் இதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு அரசுக்கும் தொல்லியல் துறைக்கும் நோட்டீஸ் கொடுக்குது இப்போ இதெல்லாம் எடை நோக்கி நடக்குது அந்த இடத்த ஒரு எரிமலையாக மதுரையை மாத்துறது அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க என்ன விளைவுகளை ஏற்படுத்தும் இப்படிப்பட்ட ஒரு முயற்சி தமிழ்நாட்டில் நடக்கும் பொழுது அந்த முயற்சியை எதிர்த்து முறியடிக்கிற வேலையில் நாம் இறங்கி விடாமல் இந்த புல்லுருவிகளை சில்வண்டுகளை வைத்து கொண்டு இந்த கூத்தை தமிழ்நாட்டில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்ப நம்முடைய கவலை என்பது இது யாருடைய அணுகுமுறைனா இதுதான் ஆர் எஸ் அணுகுமுறை இதுதான் ஆர் எஸ் எஸ் அணுகுமுறை அது வெளிப்படையானது அவங்க எப்பவும் நாடாளுமன்றத்துல ஒண்ணு பேசுவாங்க அதே நேரத்துல இன்னொரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க இதுல எது அதிக ஆபத்தானது எது அதிக ஆபத்தானது அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர இது முக்கியம் அது முக்கியமில்லை இல்லை அப்படின்னு நினைக்க முடியாது ரெண்டு வேலை செஞ்சா ஒரு வேலை நன்மையாகவும் ஒரு வேலை தீமையாகவும் செய்கிற பழக்கம் ஆர் எஸ் கிடையாது அவங்க ரெண்டு வேலுமே அழிவு வேலைதான் இந்த அழிவு வேலைகளின் கூடாரத்தை அது சர்க்கஸ் கம்பெனியை இறக்குற மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஒவ்வொன்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா திடீர்னு பெண்கள் சபரிமலைக்கு போகணும் அப்படின்னு ஒரு வழக்கு நடந்தது அந்த வழக்கு போட்டவங்க யார் அந்த தீர்ப்பு சரியா பெண்களுக்கு உரிமை இருக்கா இல்லையா இதெல்லாம் வேற அந்த வழக்கை போட்ட பெண்கள் யார் அவங்க ஏன் அந்த கோயிலுக்கு போகல அதே நேரத்தில் திடீர்னு ஒரு சாத்தான் கோயில் ஒன்னு இருக்கு வடநாட்டுல ஒரு பெண்கள் கூட்டம் அங்க போய் அங்கேயும் போக கூடாது அப்படின்னா அவங்க திட்டு போய் நாங்க உள்ள போவோம் அப்படின்னாங்க அதுக்கப்புறம் ஏன் போகல இவங்க எல்லாருமே ஆர் எஸ் எஸ் அமைப்போட தொடர்புடையவர்கள் அவங்க என்னென்ன வேலை செய்வாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இராணுவ வீரர்களை பலி கொடுக்கறதுல இருந்து எல்லா வேலைக்கும் துணிந்தவர்கள் அவர்கள் அப்ப அது ஏன் செய்யறாங்க ஏன் புல்வாமா நடந்தது ஏன் பெஹல்காம் நடந்தது சீனாக்காரனி இவ்வளவு தூரம் உள்ள வந்துட்டான் இவ்வளவு தூரம் அதை எதிர்ப்பதற்கு பதிலாக பக்கத்து வீட்டுல இருக்கிற முஸ்லீம முறைச்சு பாக்குறதுக்கு பெஹல்காம் நடந்த பிறகு நண்பர்களே வெளிநாட்டுல வாழ்ற இந்தியர்கள் ஜெர்மனியில வாழுகிற ஒரு இஸ்லாமிய பெண் சொல்கிறார் தமிழ்நாட்டுல இருந்து போனவங்க நாங்க இதுவரைக்கும் அந்த அச்சத்தை உணர்ந்ததில்லை ஆனால் இந்த பெஹல்காம் நடந்த பிறகு நாங்க தெருவில் நடந்து பக்கத்து வீட்டில் இருக்கிற இந்தியர்கள் எங்களை முறைக்கிறார்கள் அச்சத்தை உண்டாக்கும் அவங்க இந்த நாட்டை ஆளுகிற பிஜேபியை பார்த்து முறைக்கணும் தெருவுல நடக்கிற பிஜேபி காரனை பார்த்து முறைக்கணும் என்னையா நாட்டை ஆளுறீங்க இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் உள்ள வந்து சுட்டுட்டான்னு சொல்றீங்களே உங்க எல்லை படை என்னாச்சு உங்களுடைய பாதுகாப்பு ஏற்பாடு என்னாச்சு இந்த பக்கம் சீனாக்கார நம்ம இந்திய நாட்டுக்கு பேர் வச்சுக்கிட்டு இருக்கா ஒவ்வொரு ஊருக்கும் சீனா பேர் இந்த பக்கம் பாகிஸ்தான்ல இருந்து மைல் உள்ள வந்து சுட்டுட்டு போறாங்க நீங்க என்ன ஆட்சி நடத்துறீங்க இந்த லட்சணத்துல இங்க வந்து நீ தமிழ்நாட்டுல கட்சி நடத்துறியா அப்படின்னு ஒவ்வொரு பிஜேபி ஆர் காரங்களை கேட்க வேண்டியவங்க அதை விட்டுட்டு பக்கத்து வீட்டுல இருக்கிற முஸ்லீம் முறைச்சி பார்க்க வைக்கிறாங்கன்னா இது எப்பேற்பட்ட கொடூரமான சைக்கோக்களின் கூட்டம் இந்த சைக்கோ எல்லாம் நீங்க வேண்டாம் இந்த பார்த்தாலே பரிவாரங்கள்ல பார்த்தாலே தெரியும் யாராவது என்னைக்காவது நடக்கிற தப்பு இது ஒரு கொடுமை இந்த இடத்துல ஒரு கொலை நடக்குது எப்படிங்க கூச்ச நாச்சம் இல்லாம குர்கா போட்டுக்கிட்டு கறியை கொண்டு போய் கோயில்ல போட்டு வரானே யார் பண்றது பிடிச்சி அதுவும் கோயம்புத்தூர்ல பிடிச்சி இதை ஆம்பளை இவன் ஆர்எஸ்எஸ்காரன் இந்து முன்னணிக்காரன்னு வெளிப்படுத்தினதுனால அந்த பிரச்சனை முடிஞ்சது வடநாடு முழுக்க என்ன நடக்குது இன்றைக்கு ஒரு கிறிஸ்தவ பாதிரியாரை ஒரிசாவில் மண்டி போட வச்சு மத்திய பிரதேசத்துல அவர் வாயில சாணிய கொடுத்து சாப்பிட சொல்லி ஜெய் ஸ்ரீராம் சொல்லு தெருவில் போகிற லாரிகளை அவ்வளவு சுதந்திரமாக ரோட்ல வந்து ஆணிகளை வச்சு லாரியை பஞ்சராக்கி வண்டிகளை பஞ்சராக்கி இறங்கு மாட்டு கொண்டு போறியா கும்பமேளாவுக்கு போறோம் கும்பமேளாவுக்கு எதுக்கு போற பாவத்தை தொலைக்க போற பக்திக்காக போற அதுக்கு போக ரயில்ல இடம் இல்ல ரயில் கதவை திறக்க முடியல அந்த ரயில் கதவுகளை கண்ணாடிகளை உடைத்து கல்லை வைத்து அடித்து நொறுக்கி உள்ள இருக்கிறவங்கெல்லாம் காயம்பட உள்ள அப்படி வெறியோட ஏறி போகுதே ஒரு கூட்டம் இதெல்லாம் யார் உருவாக்குனது எந்த நாட்டுல இது நடக்குது எத்தனை பேர் ரயில்வே ஸ்டேஷன்ல டிக்கெட் இல்லாம இறங்கி டிக்கெட் பரிசோதகர் அவங்களை ஹோ ஜெய் ஹோன்னு கத்திக்கிட்டு போறான் டிக்கெட் வாங்க மாட்டோம் இந்த கலாச்சாரத்தை இந்த நாட்டுல உண்டாக்கி இருக்கிற ஒரு கட்சி ஒரு அமைப்பு அவ வச்சிருக்கிற வேலைக்கு எடுப்படி ஆள் வேலை பார்த்துக்கிட்டு கெட்ட என்னன்னு சொல்றது எனக்கு நாயெல்லாம் ரொம்ப பிடிக்கும் எதுக்கு போய் அதுகளை திட்டுறது நாய் கோச்சிக்காது பாருங்க ஒண்ணுமே போடாட்டி கூட ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா உங்க கால் பக்கம் அது ஓடி வந்துக்கிட்டே இருக்கும் யாரை திட்டுறதுக்கு எதை பயன்படுத்துகிறோம் அப்படிப்பட்ட வேலையை செய்வதற்கு இறக்கிவிடப்பட்டிருக்கிற இந்த கும்பல் ஒன்னு இது ஒரு சர்க்கஸ் கம்பெனி ஜெமினி சர்க்கஸ் மாதிரி அழகு தமிழ்ல பேசும் அடுக்கு மொழியில பேசும் அப்பப்ப சிரிச்சுக்கும் தன்னைத்தானே வியந்துக்கும் அப்புறம் இயேசு மாதிரி வாரிசு சொன்னார் அவர் சொன்னார் சொன்னார் இவரை தான் சொன்னாங்க எப்படி ஒரு வாரிசு வருவார் வள்ளலாருக்கு வாரிசு முத்துராமலிங்க தேவருக்கு வாரிசு அப்புறம் எல்லாருக்கும் இப்படி ஒரு சர்க்கஸ் கம்பெனி யாராவது மீட்டையே பொதுக்கூட்டம் மாதிரி கை தட்டி ரசித்து பொதுக்கூட்டத்திலேயே அப்படி சுத்தி பாக்குறது இல்லை பிரஸ் மீட் இல்ல இது ஒரு கம்பெனி இன்னொரு கம்பெனி இன்னும் ரிலீஸ் ஆகாம கஷ்டப்படுது அது இன்னொரு கம்பெனி அது கம்பெனி வந்து மண்டபத்தில் யாராவது எழுதி கொடுத்தா அதை வாங்கிட்டு வந்து தப்பு தவறுமா படித்து அது அது வந்து சண்டே ச சாட்டர்டே சர்க்கஸ் மாதிரி அது ஒரு தனி கம்பெனி ஆனால் நண்பர்களே இவர்களை வெறும் கம்பெனின்னு நம்ம ஒதுக்கி விட முடியாது ஏன்னா அதுக்கு கள்ள டிக்கெட்டு வாங்கிட்டு போய் நிக்கிற கூட்டம் எல்லாம் நம்ம குழந்தைங்க நம்ம பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்க அதனால இந்த சர்க்கஸ் கம்பெனி நடத்துகிற இந்த ஆளுங்க புள்ள பிடிக்கிறவங்களை பத்தி நம்ம கவலைப்பட்டுனா ஆகணும் ஏனென்றால் பறி போகிறவை நம்முடைய பிள்ளைகள் யார் பின்னால போறாங்க கடைசியா இந்த செய்தியை மட்டும் சொல்லி நான் முடிக்கிறேன் இதெல்லாம் யார் இவங்க எந்த இடத்துல நிக்கிறாங்க ஒரு மாணவனை பார்த்து இதெல்லாம் ஆமா அது அவருடைய பண்பு அப்படி வச்சுக்குவோம் ஆனா என்ன சொன்னாருங்கிற தான் முக்கியம் ஏ நீ உனக்கு வேணாலே நீ ஓடிப்போ நீ படிக்காத நீ டாக்டர் முடிவெட்ட ஆள் வேணும் சட்ட செய்ய நெசவாளி வேணும் சாப்பாட்டுக்கு உழமை வேணும் செருப்பு தைக்க ஆள் வேணும் இது எந்த இடம் இந்த நின்னு பேசுற இடம் யோசிச்சு பாருங்க நம்ம எங்க இருக்கோம் நம்ம எங்க இருக்கோம் நம்ம முடிவெற்ற சகோதரனோட இருக்கோம் அந்த ஆட்டோ ஓட்டுற தம்பியோட இருக்கும் அந்த பெட்டி கடையில நிக்கிற நின்னு கால் வலிச்சு கால் நரம்பு கூடி போய் வெரிகோஸ் வெயின் வந்து டீ கடையில நின்று டீ ஆத்திக்கிட்டு இருக்கிற அந்த அண்ணனை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அந்த அண்ணன் பையன் படிக்கணும் இந்த அக்கா வீட்டு வேலை செய்யற அந்த அக்காவுடைய பிள்ளை படிக்கணும் நான் கொத்தனாரா இருந்தனா சித்தாளா இருந்தனா கல் வேலை சுமந்தனா பெருப்பை கூட்டுனா இல்ல சாலை போடுற வேலைக்கு போய் தாரோட போராடிக்கிட்டு இருக்கேன் ஏன் பிள்ள படிக்கணும் என்னை போல இருக்கிற இவங்க பிள்ளைங்க படிக்கணும் அப்படிங்கிற இடத்துல நாம நிக்கிறோம் எனக்கு முடிவெட்ட ஆள் வேணும் எனக்கு சோறு போட விவசாயி வேணுங்கிற அந்த இடத்துல போய் அவர் நின்னுகிட்டு இருக்கார் அவர் எப்படி பார்ப்பனர்கள் தங்களுக்கு வேலை செய்ய இந்த சமுதாயம் ஜாதியாக இருக்கணும்னு நினைச்சாங்களோ இந்த பார்ப்பனர்களின் கடப்பாறை அந்த இடத்துல இப்போ அவங்களோட சேர்ந்து நிக்கிறாங்க அப்ப இவர்களை மக்களிடம் அம்பலப்படுத்துவதை தவிர நாம் நம்முடைய பிள்ளைகளை மீட்பதற்கு வேறு வழி இல்லை அவன் நம்ம வந்து படின்னு சொல்றோம் எப்படியாவது படி இன்னைக்கு அரசு பள்ளிகளுக்கு தமிழ்நாடு அரசு செய்கிற முயற்சிகள் நண்பர்களே கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது எத்தனை ஆயிரம் நாலு லட்சம் குழந்தைங்க இந்த ஆண்டு பள்ளிக்கு சேர்ந்திருக்காங்க இடைநிற்றல் நிறுத்தப்பட்டிருக்கிறது எப்படியாவது வாங்க படிக்க வைங்க இன்னைக்கு உலகம் முழுக்க அந்த குழந்தைகளை பார்க்கும் போது படித்த இளைஞர்களை பார்க்கும் போது நாங்க திராவிடத்தால் படித்தோம் என்பதை மறக்காத அந்த இளைஞர்களை பார்க்கும் பொழுது இனி வரும் உலகம் என்று இந்த தந்தை பெரியார் சொன்னாரே அந்த உலகத்தை எங்கள் குழந்தைகள் பார்க்கிறார்கள் அந்த உலகத்தில் அவர்கள் வாழுகிறார்கள் அந்த நாகரிகமான உலகத்தில் வாழுகிற தகுதியை இந்த திராவிடம் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறது அந்த உணர்வோடு அவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள் கடைசியா திராவிடம்னு சொல்லக்கூடாது ஏன் சொல்லக்கூடாது அது வடமொழியா ஆமா வடமொழி தான் சுயமரியாதைங்கிறது வடமொழி தான் ஒரு சொல் எதற்கு பொருத்தமானதோ அந்த சொல்லை தேர்ந்தெடுத்துக் கொள்வதுதான் பகுத்தறிவு அது தவறு கிடையாது சரி திராவிடம் என்பது வடமொழி சமஸ்கிருதம் தேசியம் என்பது என்ன தேசம்ங்கிறது தமிழா உங்க தமிழறிவுக்கு பாராட்டு விழா தான் நடத்தணும் பாரத தேசம்ங்கிறார அவர் தமிழ்ல சொல்றாரா ஏ அமாரா தேஷ் கே அப்படிங்கிறாரு உங்க தேசியம்தான் அது இந்த அடிப்படை அறிவு புரிதலும் இல்லாத இந்த கூட்டத்தை வைத்து இந்த நாட்டில் நச்சை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் அதை தடுப்பதற்கு திராவிட கோட்டை என்பதை மீண்டும் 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 நிலைநிறுத்து நிலைநிறுத்துகிற பணியை நாம் செய்வோம் மக்களிடம் நம்முடைய கருத்தை வரலாற்றை கொள்கையை தெளிவுபடுத்தினால் போதும் இவர்களை விரட்டுகிற வேலையை மக்கள் செய்வார்கள் நன்றி வணக்கம்